ஏம்மா. என்னம்மா? வெட்டிங் சாரி நான் தான் செலக்ட் பண்ணுவேன்னு சொன்னேன், அதனால என்கிட்டயே விட்டுட்டாங்க. நமக்கு டி நகர் போகலாமா? டி நகரில் எந்த கடைக்குமா போகிறது? எந்த கடையில் எனக்கு பிடிச்சிருக்கோ அங்கேருந்து வாங்கிக்கலாம். ஆ, கிளம்பிடுவோமா? இதில் ஏதாச்சும் பிடிச்சிருக்கான்னு பாருமா. எனக்கு பிடிக்கலம்மா. சரிம்மா, வேற கடைக்கு போகலாம். இதில் ஏதாச்சும் பிடிச்சிருக்கான்னு பாருமா. எதுவுமே பிடிக்கலம்மா. சரி வா.
இந்த புடவை பார்க்குறீங்களா மேடம்? 5000 ரூபாய் ரேட்ல இருக்கு.
நான் கட்டியிருக்கிற சாரியோட ரேட் தெரியுமா உனக்கு? 1 லட்சம் ரூபாய். நான் வெட்டிங் சாரி எடுக்க வந்திருக்கேன். ஐயா எதுவா ரேட் சொல்கிற? ஏம்மா வாங்க போகலாம். இந்த கடையில் பாரும்மா, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். சரிம்மா. எப்படியோ வெட்டிங் சாரி வாங்கிட்டோம். ஆமாம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மாப்பிள்ளை வந்துட்டாருமா, நான் கீழே போகிறேன் என்ன? சரிம்மா.
Hi dear.
ஏம்மா. என்னம்மா? எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். என்னம்மா சொல்ற? அவரோட Dress பிடிக்கல.